அல்லாட விஷயத்துல மிச்சம் நிதானமா இருக்கும், அவசரப்பட வேணாம். எவ்வளவு ஒன்று பொறுக்கிற, நாங்களும் பொறுத்து பொறுத்து வானான்னு பேச்சிருச்சு. ஏலா மட்டும் தான் இறங்கினோம் பணம். கடைசி வரை சும்மா இருங்க, பேசாம இருங்க. ஏன் அவசரத்தால் ஒரு விடயத்தை சாதிக்க முனைவது உங்களுக்கு ஆபத்து. கல்யாண வீட்டுக்கு போறதுக்கு ஒருத்தர் கலிசானம் அடிச்சுன்னு போனாராம் டெய்லர்கிட்ட. கல்யாண வீட்டுக்கு அந்திக்கு வெட்டிங் ஹவுஸ், அந்தி கல்யாண வீடுன்றீங்க ஹோட்டல்ல. ஹோட்டல் இருந்ததே ஒரு கலிசான் தான். அந்த கலிசான்லையும் சரியா இங்கே போல் ஜாயிண்ட் கிட்ட கிழிஞ்சி டெய்லர்கிட்ட கொடுத்தாராம். டெய்லர் மாமா இங்கே ஒரு அடி ஒன்று அடிச்சுட்டாங்க, இங்கே ஒரு அடி ஒன்று அடிச்சுட்டாங்க. அவர் சொன்னாரும் வச்சுட்டு போங்கோ, 7:30 மணியை போல வாங்கோ, தச்சு வைக்கிறது. இங்க வாங்கோ, எங்களுக்கு டெய்லரிங் சொல்லி தராங்க, நாங்க எல்லாம் திண்டவனோல், நாங்க வெந்தவனோல், சும்மா எங்களை அவிக்க வாங்கலாம். இது என்ன பெரிய கதை? இது கூட எடுக்க பாக்குறீங்களா? இப்படி ஒரு அடி, இப்படி ஒரு அடி, இதுக்கு எங்களுக்கு கதை சொல்றீங்க. இவர் பார்த்தாரு, பெரிய இலவா இங்க கூட கல்சான எடுத்தாரு. சரியா அந்த இடத்த வச்ச கிழிஞ்சி டக்குன்னு அடிச்சாரு. அந்த போ ஆயிடுதா. இதுக்கு தான் இவ்வளவு கதை. இப்ப எப்படி ஜாய் போயிட்டு கல்சானே உடுத்து கோட்டையும் போட்டு டையும் கட்டி எப்பல் தொப்பி வேற அடிச்சு. கல்யாண வீட்டுக்கு போனாலும் கொஞ்சம் ஓரமாவிரி, முன்னுக்கு இங்க புட்டுவத்துல சும்மா இரி, காலுக்கு மேல கால் போட்டு உட்கார்ந்தீங்க. வார வாரவங்களாம் சிரிக்கிற, வார வாரவங்களாம் சிரிக்கிற. இவர் எல்லாத்துக்கும் செல்ஃப் காட்டுற, எல்லாம் தெரிஞ்சவங்களாம், எல்லாம் தெரிஞ்சவங்களாம், எல்லாம் தெரிஞ்சவங்களாம். மண்ணாங்கட்டி சிரிச்ச ஒன்றுக்கும் அல்ல விஷயம் வெளியே. அவசரமா அடிச்ச ஓண்ட ஸ்டைலுக்கு அடிச்ச கிழிஞ்சிருச்சு, பிரிஞ்சிருச்சு எல்லாம். அப்பதான் சென்னாராம் விஷயம் விளங்கினத்தோட காலை கீழே போட்டுக்கொண்டு எலும்பி கொள்ளேலா வெக்கம். சின்ன பிள்ளைகள் கண்டாங்களா? பொண்டோலும் கண்டாங்களா? நான் அவசரப்பட்ட டெய்லர் மாமா சென்னாரு, டெய்லர் மாமா சென்னாரு 7:30 மணிக்கு வர சொல்லி. இது எந்த அவசரம்? மமம இல்லங் காப்பு நானே வாங்கி தின்றது. இப்ப முன்னு கால போகாம பின்னு கால ரிவர்ஸ் கியர் போட்டு பின் பக்கத்தால ஹோட்டல் பக்கத்தால இறங்கி பஸ்ல ஏறி வீட்டுக்கு போறேன். எவ்வளவு கேவலம்.